Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டைக்கு அருகே அமைந்துள்ளது தொண்டமாந்துறை கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் தங்கவேலு. நாற்பத்தி ஒன்பது வயதான இவர் கூலிக்கு கல்லுடைக்கும் தொழிலாளியாக இருந்து வந்தார். இவரது மனைவி மாரியம்மாள். இந்த தம்பதிக்கு குமரேசன் என்ற மகனும் கவிதா என்ற மகளும் உள்ளனர். பிள்ளைகள் இருவரும் திருமணமாகி தனித்தனியே வெளியூரில் வசித்து வருகின்றனர். அதில் மகள் கவிதாவை தழுதாலை கிராமத்தைச் சேர்ந்த வினோத் என்பவருக்கு திருமணம் செய்து கொடுத்திருந்த நிலையில் வினோத் வெளிநாடு சென்று விட்டதால் தொண்டமாத்துறையில் தாய் மாரியம்மாளுடன் கவிதா வசித்து வந்தார். இந்த நிலையில் தங்கவேலு மாரியம்மாள் தம்பதிக்கிடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. இதனால் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன் வீட்டை விட்டு வெளியே சென்றிருந்த தங்கவேலு கடந்த பதினாறாம் தேதி காலை மதுபோதையில் வீட்டிற்கு வந்துள்ளார். அப்போது கணவன் மனைவிக்கும் இடையே வாக்குவாதமுற்றி மீண்டும் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த தங்கவேலு வீட்டிலிருந்த கத்தியால் மாரியம்மாளை கொடூரமாக குத்தியுள்ளார். அப்போது அம்மாவை காப்பாற்ற வந்த கவிதாவையும் தங்கவேலு விடவில்லை. கொலை செய்யும் நோக்கத்தில் கவிதாவின் முதுகிலேயே கத்தியை இறக்கியிருக்கிறார். இதில் பலத்த காயமடைந்த மாரியம்மாள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதையறிந்த அப்பகுதி மக்கள் கவிதாவை மீட்டு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தகவலறிந்த அரும்பாவூர் போலீசார் உயிரிழந்த மாரியம்மாளின் உடலை கைப்பற்றி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து தங்கவேலை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. கடந்த சில ஆண்டுகளாகவே மதுபோதைக்கு அடிமையான தங்கவேலு தினம்தோறும் குடித்துவிட்டு வீட்டிற்கு வந்திருக்கிறார். இதனால் குடும்பத்தில் அடிக்கடி சண்டை நடப்பது வழக்கம். அப்போதெல்லாம் மகனும் மகளும் தலையிட்டு இருவரையும் சமாதானம் செய்து வந்துள்ளனர். இந்த சூழலில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மகன் குமரேசன் குற்ற வழக்கு ஒன்றில் கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்றார். இது தங்கவேலுவுக்கு பெருத்த அவமானத்தை கொடுத்திருக்கிறது. அதோடு வேலைக்கு செல்லாமல் தினம்தோறும் குடித்துவிட்டு மாரியம்மாளை அடித்து துன்புறுத்துவதை வழக்கமாக கொண்டிருந்தார். இதனிடையே இவர்களுக்குள் ஏற்பட்ட பிரச்சனை தீவிரமடையவே கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு வீட்டை விட்டு வெளியேறிய தங்கவேலு அதோடு வீடு திரும்பவில்லை. இந்த நிலையில் தான் சம்பவத்தன்று தலைக்கேறிய மதுபோதையில் தங்கவேலு வீட்டிற்கு வந்திருக்கிறார். அப்போது நடந்த பிரச்சனையில் தான் மனைவியை கொலை செய்துவிட்டு மகளையும் கொலை செய்ய முயற்சித்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அதே நேரம் கடந்த சில மாதங்களாகவே தங்கவேலு மனநலம் பாதிக்கப்பட்டவர் போல் ஊருக்குள் சுற்றித் திரிந்ததாக சொல்லப்படுகிறது. குடும்ப பிரச்சனையால் தான் அவர் மனைவியை கொலை செய்தாரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது குறித்து போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.